அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அருப்புக்கோட்டை அருகே கோவிலாங்குளத்தில் வாடகைக்கு வீடு எடுத்து Methamphetamine தயாரித்த நிலையில் அந்த வீட்டிற்கு சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் முரளி கணேஷ் இணைந்திருக்கிறார். முரளி கணேஷ், விவரங்களை பதிவு செய்யலாம். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அருப்புக்கோட்டை அருகே வாடகைக்கு வீடு எடுத்து அங்கு Methamphetamine தயாரித்து வந்த நிலையில் அந்த வீட்டிற்கு ஆய்வு செய்யப்பட்ட நிலையில் தற்போது சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் கணேஷ்குமார் இணைந்திருக்கிறார். கணேஷ்குமார், விவரங்கள்.
லாவண்யா, சென்னை மாதவரத்தில் சுமார் 18 கிலோ Methamphetamine என்ற போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் மதுரையைச் சேர்ந்த முருகன் மற்றும் அருப்புக்கோட்டையைச் சேர்ந்த லட்சுமி நரசிம்மன் ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அருப்புக்கோட்டை அருகே கோவிலாங்குளம் என்ற கிராம பகுதியில் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக வாடகைக்கு வீடு எடுத்து வெளிமாநிலங்களிலிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த Methamphetamine எனப்படக்கூடிய போதைப் பொருளில் பல்வேறு ரசாயன மூலப்பொருட்களை கலவை செய்து விற்பனைக்காக தேக்கி வைக்கப்பட்டு அங்கிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டது தெரிய வந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இருவரிடம் தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் அந்த கோவிலாங்குளத்தில் இருக்கக்கூடிய அந்த வீட்டில் ASP Mathivanan தலைமையிலான போலீசார் தற்போது ஆய்வு நடத்தி இருக்கிறார்கள். அந்த வீட்டில் பூட்டப்பட்டிருந்த பூட்டை உடைத்து உள்ளே சென்றிருக்கக்கூடிய காவல்துறையினர் அங்கு போதைப் பொருள் தயாரிக்கப்பட்டதை உறுதி செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக அங்கு ஆய்வு நடத்தப்பட்டது. அங்கு என்னென்ன பொருட்களை எல்லாம் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பது போன்ற பல்வேறு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டதை தொடர்ந்து போலீசார் அந்த கட்டடத்திற்கு சீல் வைக்கும் நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக வேறு, அதாவது இந்த வீட்டில் எத்தனை நாட்களாக இது போன்ற செயல்கள் நடைபெற்று வந்தது, வேறு யாரேனும் இந்த பகுதியைச் சேர்ந்த வேறு யாரேனும் இந்த சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டுள்ளார்களா என்பது போன்ற பல்வேறு விசாரணையை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த பல்வேறு நபர்களிடமும் தீவிர விசாரணை என்பது தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி கணேஷ்குமார்.